Hello friends, welcome to GS Academy. இன்றைக்கி நம்ம AKAMAI work from home opportunity பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது ஒரு நல்ல ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி, யாரும் மிஸ் பண்ணுறாதீங்க, எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. ஸோ பேக்கேஜும் ஹையஸ்ட் பேக்கேஜ் தராங்க. ஸோ போஸ்டிங் டேட் பார்த்தீங்கன்னா 30/5/2025இல் தான் இந்த போஸ்டிங் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ஸோ அதனால் எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. நேச்சர் ஆஃப் the job பார்த்தீங்கன்னா டீல் டெஸ்க் அனலிஸ்ட் கேட்டிருக்காங்க. ஷிஃப்ட் பொறுத்த வரைக்கும் டே ஷிஃப்ட் தான், மண்டே டு சாட்டர்டே ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு நாள் வீக் ஆஃப் தருவாங்க. லாங்குவேஜ் ரெக்யர்மெண்ட் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் எனி டிகிரி, யூஜி, பிஜி முடிச்சவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஸ்கில்ஸ் ரெக்வயர்டு பொறுத்த வரைக்கும் சேல்ஸ். ஸோ இது கம்ப்ளீட்லி சேல்ஸ் ரிலேட்டட் ஜாப் தான். ஸோ நிறைய டீல்ஸ், ஸ்டேக் ஹோல்டர்ஸ் நிறைய டீல்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அதை நம்ம அக்செப்ட் பண்ணலாமா வேணாமா அப்படின்ற டிசிஷன்ஸ் நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும். So and basic knowledge in MS ஆஃபீஸும் கண்டிப்பாக இருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ சேலரி பொறுத்த வரைக்கும் பர் மந்த்துக்கு 47,000 ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆஃபீஸ் லொகேஷன் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் வந்து பெங்களூரில் தான் இருக்குது. நீங்கள் கம்ப்ளீட்டாக ரிமோட்டில் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும் இந்த ஜாப்புக்கு. அண்ட் அடிஷனல் என்னென்ன பாயிண்ட்ஸ் மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா assisting sales in structuring and pricing deals, சரிங்களா? ஸோ நிறைய அவங்களுடைய ப்ராடக்ட்ஸ் இருக்கும். ஸோ நிறைய டீல்ஸ் வரும் ஃப்ரம் the stack holders கிட்டேருந்து. ஸோ நீங்கள் அதை வந்து அனாலிசிஸ் பண்ணி அக்செப்ட் பண்ணலாமா இல்லை அவங்க கேட்குற மாதிரி நம்ம டீல்ஸ் கொடுக்க முடியுமான்றதை வந்து ஃபைனலைஸ் பண்ணணும். ஸோ அதான் இந்த ஜாபுடைய எக்ஸாக்ட் நேச்சரு. அண்ட் அப்ளை பண்ணுற லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருக்குறேன். இது கொஞ்சம் ஹையஸ்ட் பேக்கேஜ் தராங்க. ஸோ அதனால் நல்ல வாய்ப்பு இது, யாரும் மிஸ் பண்ணாதீங்க, எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.